ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, யார் மிக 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 புத்திசாலிகள் அவங்கள பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, யார் வந்து அப்பாவுக்கு சமமாக இரக்க மனம் உள்ளவர்களாக இருக்காங்களோ, மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் நன்மை பண்ணுறாங்களோ, அவங்களும் முயற்சி செஞ்சு அவங்களையும் முன்னேற்றிக்கிறாங்க, மற்றவர்களையும் யார் வந்து முன்னேற்றாங்களோ அவங்க தான் உண்மையாகவே புத்திசாலிகள். அப்பா கேட்குறாங்க, இந்த படிப்பின் மூலியமாக என்ன நீங்கள் சோதிக்க முடியும், நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்கன்னு எப்படி சோதிக்க முடியும்னா, அப்பா சொல்கிறாங்க, இப்போது நீங்கள் வந்து உங்களோட நடிப்பு வந்து உயர்ந்த நடிப்பாக இருக்கா, இல்லை நடுத்தரவாக இருக்கா, இல்லைன்னா ரொம்ப கீழானதாக இருக்கா அப்படின்னு இந்த படிப்பு மூலியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதுலேயும் யார் வந்து தன்னையும் உத்தமமாக மாற்றிக்கிறாங்க, மற்றவர்களையும், அதாவது இந்த சேவையின் மூலம் பிராமணர்களை யார் வந்து முன்னேற்றம் அடைய செய்கிறார்களோ அவங்க தான் வந்து உண்மையாகவே நல்ல முயற்சி செய்கிறாங்க. அவங்களோட நடிப்பு தான் ரொம்ப ரொம்ப உயர்ந்ததாக இருக்குது. பழைய செருப்பை கலற்றி புதிய செருப்பை அடைவது உங்களுடைய முயற்சி. இது வந்து இந்த உடம்பு வந்து ஒரு பழைய செருப்பு. இந்த செருப்புலேருந்து நம்ம வெளியில் போகணும், அதுக்கு வந்து ஆத்மா தூய்மையாகணும்னு அந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்துகிறாங்களோ அவங்க தான். ஓம் சாந்தி. அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, ரெண்டு விதமான சம்பாத்தியம் வந்து இருக்குது. ஒன்று வந்து நினைவு மூலியமாக சம்பாதிக்கிறது, இன்னொன்று வந்து 84 பிறவிகளோட அந்த சக்கரத்தை சுத்ததன் மூலியமாக நமக்கு வந்து சம்பாத்தியம் வந்து கிடைக்கும். இதை நினைக்கும் போது நமக்கு கிடைக்கும். இதுதான் வந்து என்ன சொல்லுதுன்னா, டபுள் வருமானம். அதனால் அறியாமை காலத்தில் நீங்கள் வந்து ஒரு வருமானமும் இல்லாமல் இருந்தீங்க, எல்லாமே கீழான நிலைக்கு போயிட்டீங்க. ஆனால் இப்போ வந்து நினைவு யாத்திரை மூலம் உங்களுக்கு பெரிய பெரிய வருமானம் வந்து கிடச்சிட்ருக்கு. உங்களோட ஆயுசும் அதிகரிக்கிறது, தூய்மையாகவும் மாறுறீங்க, எல்லா துக்கத்துலேருந்தும் நீங்கள் விடுபடுறீங்க. அப்புறம் அப்போது இது மிகப்பெரிய வருமானம் தானே. சத்தியுகத்தில் கூட உங்களோட ஆயுள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், 150 வயசு வரைக்கும், அதுக்கும் மேலே கூட இருப்பீங்க. அப்போது ஏன் தெரியுமா அந்த மாதிரி இருக்கீங்க? அங்கே வந்து ஆயுசு அதிகமாக இருக்குன்னா அங்கே ராவணனே கிடையாது, ராவண ராஜ்யம் அது கிடையாது.
நீங்கள் வந்து அஞ்ஞான காலத்தில் கூட படிப்பு வந்து உங்களுக்கு ஒரு சுகம் கொடுத்துருக்கும். அதாவது இந்த லௌகிக படிப்பும் சரி, இப்போது இந்த சாஸ்திரங்களை படிக்கும் போது அது கூட வந்து ஒரு எல்லைக்குட்பட்ட ஒரு சுகம் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் வந்து இந்த சாஸ்திரங்கள்லாம் படிக்கிறாங்கல்ல, இந்த சன்னியாசிகள் அவங்களாம் படிக்கிறாங்கன்னா அவங்க யாருக்கு படிப்பு சொல்லித்தராங்களோ அவங்களும் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லவே முடியாது. அவங்க வந்து அவங்கள மாதிரி வந்து காட்டில் போய் வாழலை, வீடை வந்து சன்னியாசம் பண்ணலை, எதையுமே சன்னியாசம் பண்ணலை. ஆனால் இந்த படிப்பு சொல்லி கொடுக்குறவங்களுக்கு ஏதாவது வந்து சுகம் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து அவங்க முயற்சி பண்ணி தூய்மையாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து புதிய உலகத்துக்கு போகணும், அமைதியான உலகத்துக்கு போகணுன்னா கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி புரிய வைப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் இப்போது ஈஸ்வரனோட வழிபடி நடந்துகிட்ருக்கீங்க. நீங்கள் வந்து உங்களோட தந்தையை நினைவு பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ நீங்கள் என்னன்னு உங்களை சொல்லிக்கலாம், ஈஸ்வரிய கவர்மெண்ட்டில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு உங்களை நீங்களே நினச்சிக்கலாம். ஆனால் அது வந்து ரொம்ப ரகசியமாக இருக்குது. அதனால் இது வந்து மனசில் குஷி அடையிறதுக்கான விஷயம். நான் வந்து ஈஸ்வரனோட கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட் படி நடந்துகிட்ருக்கேன். ஈஸ்வரனோட கவர்மெண்ட்னா என்ன, ஸ்ரீமத் படி நடக்கிறோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம சதோ பிரதானம் ஆயிட்டிருக்கோன்னு அந்த குஷியிலே இருக்கணும். இங்கே யார் வந்து ராஜ்ய பாக்கியத்தை அடையவில்லையோ, நம்முடைய ராஜ்ய பாக்கியம் வந்து இப்போ உண்மையாகவே இங்கே கிடையவே கிடையாது. எல்லாமே புது உலகத்தில் தான் இருக்குது. ஆனால் வந்து எல்லாருமே வந்து இதை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. 84 பிறவிகள் கதையை நாங்கள் கூறுறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கேட்பாங்க. 84 பிறவி. ஆனால் கடவுள் நேரடியாக வந்து சொல்லித்தராருன்னு சொன்னால் கேட்டுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து 84 பிறவி ரகசியத்தை நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லி புரிய வைக்கலாம். இல்லைன்னா 2 தந்தை, நேற்று கூட அப்பா சொல்லியிருந்தார், 2 விதமான தந்தை வந்து இருக்காங்க, சரீரத்தோட தந்தை, ஆத்மாவோட தந்தை. இதை பற்றி சொன்னால் கூட ஓரளவுக்கு அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. அதுக்காக பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நல்லா விசார் சாகர் மந்தன் பண்ணுங்கள், எப்படி சொன்னால் அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுல ரொம்ப கூர்மையாக நீங்கள் வந்து யோசிக்கணும். அவங்க இந்த மாதிரி அவங்க சொன்னால் கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு அந்தளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப கூர்மையாக ஆக்கணும். உங்களோட புத்தியை வந்து நல்லா கூர்மையாக ஆக்கணும். யார் ரொம்ப கூர்மைப்படுத்திக்கிட்டே இருக்காங்களோ, தங்களோட புத்தியை வந்து சக்திசாலியாக ரொம்ப கூர்மையாகிட்டே இருக்காங்களோ, அவங்க வந்து சேவை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அவங்க நல்லபடியாக சேவை செய்வாங்க. அவங்க நிறைய பேரை வந்து முன்னேற்றுவாங்க.
அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தாரணையும் நடக்கும். அவங்க அந்த சேவை வந்து செய்கிறதுனால அவங்களுக்கு வந்து தாரணை, அதாவது எவ்வளோ விஷயங்கள் நடந்தாலும் ஆத்மானு ஈஸியாக உணருவாங்க. அமைதியாக இருக்க வேண்டிய டைமில் அமைதியாக இருப்பாங்க. பகுத்தறியக்கூடிய சக்தி அவங்களுக்குள்ளே இருக்கும். எல்லாமே வந்து அவங்களுக்கு தாரணை ஆகிட்டே வரும். எல்லாத்தையும் ஈஸியாக அவங்க புத்திசாலித்தனமாக நடந்துப்பாங்க. அப்போது வந்து நீங்களும் என்ன பண்ணணும்னா, கருணை உள்ளம், இரக்கம் உள்ளம் அப்பாவுக்கு ஈக்குவலாக ஆகணும். அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யணும்னு யோசித்து உதவி செய்வீங்க. ஏன்னா உலகத்துக்கே நன்மை பண்ணணும். நீங்கள் வந்து அப்பா எப்படி உலகத்துக்கே வந்து நன்மை பண்ணுறாரோ, அப்போது நீங்களும் வந்து குழந்தைகள் நீங்களும் கல்யாணிக்காரியாக தானே இருக்கணும். அப்பா வந்து உலகத்துக்கே நன்மை பண்ணுறவர் கல்யாணக்காரியாக இருக்காருன்னா, அப்போ குழந்தைகள் நீங்களும் எல்லாருக்கும் நன்மை பண்ணணும்ல. அதற்கு பாபா சொல்கிறாங்க, யார் வந்து தைரியம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இறைவனோட உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து இப்போ உண்மையாகவே அப்பா நேரடியாக வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவார். ஆனால் தைரியமாக ஒரு அடி எடுத்து வைக்கணும். இவர் கூட வந்து இந்த பிரம்ம பாபா கூட நிச்சய புத்தியோட எல்லா விதத்தையும் செஞ்சார். அதனால தான் அவருக்கு ஆஸ்தியையும் அடைஞ்சார். சேவைக்கு ஏற்ப தான் நமக்கு வந்து ஆஸ்தி கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஈஸ்வரனோட மிஷின். இப்போ கிறிஸ்துவர்கள் கூட மிஷின் வந்து ஆரம்பித்து கிறிஸ்துவ மிஷின்னு அவங்க ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் சேவை பண்ணுறாங்க. அப்போ நீங்களும் ஈஸ்வரனோட மிஷின் படி எப்படியெல்லாம் சேவை செய்யணும்னு அதை பற்றி யோசிச்சு மற்றவங்களுக்கு யோசித்து அந்த சேவை பண்ணுங்க. இப்போ சின்ன சின்ன பசங்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் புரிய வைங்க. அவங்களுக்கும் புரிய வச்சாலும் அது வந்து அவங்களுக்கும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் நல்லபடியாக மாறுவாங்க. ஏன்னா இந்த முழு உலகமும் இப்போ பார்த்துட்ருக்கீங்க, எவ்வளோ மோசமாக நடிக்கிறாங்க. ரொம்ப சில பேர் வந்து நடுத்தரவாக நடிக்கிறாங்க, சில பேர் வந்து ரொம்ப கீழான நடிப்பு நடிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து யோசிக்கணும், அவங்களையும் எப்படி நல்ல நடிப்பு நடிக்க வைக்கணும், அவங்கள எப்படி முன்னேற்றணும் அப்படின்னு நீங்கள் தான் வந்து யோசித்து அதற்கான நடிப்பை வந்து நடிக்கணும். அதுக்கு எல்லாருக்கும் அப்பாவோட அறிமுகத்தை கொடுங்க. அவரை இறைவனே வந்துட்டாருன்னு சொல்கிறதுக்கு பதிலாக யுக்தியாக சொல்லுங்கள். அவங்க கூர்மையாக அவங்க ஈஸியாக வந்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு அப்பாவை பற்றின விளக்கத்தை வந்து கொடுங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து சொத்து கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு, இந்த ஆஸ்தியை அடையணும் நம்ம அப்படின்றத அவங்களுக்கு தெள்ளந்தெளிவாக வந்து புரிய வைங்க. அப்படி புரிய வைக்கும் போது உங்களுக்கு அளவு கடந்த ஒரு குஷி உங்களுக்கு அனுபவம் ஆகும். இது வந்து எந்த ஒரு ரிஷி முனிவர்கள்லாம் சொல்லி கொடுக்க முடியாது இந்த ஞானத்தை. அதை அவங்களும் வந்து புரிஞ்சுப்பாங்க நீங்கள் சொல்கிற விதத்தில்.
அந்த ஆத்மாவில் தான் வந்து மனசு, புத்தி, சமஸ்காரம்லாம் இருக்குது, சரீரத்தில் வந்து எதுவும் கிடையாது அப்படின்றத தெள்ளந்தெளிவாக ஃபஸ்ட்டு நீங்கள் யோசித்து மற்றவர்களுக்கும் புரிய வைங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதை உணருங்க. தன்னை வந்து ஆத்மா, இந்த ஆத்மாவில் தான் இந்த மனசு இருக்குது, புத்தி, சமஸ்காரம் இருக்குது, இதை வந்து நான் ராஜ்யம் பண்ணணும், நான் தான் ராஜ்ய அதிகாரி, நான் சொல்கிறது தான் மனசு கேட்கணும் அப்படின்னு அந்த மனசில் நல்ல நல்ல எண்ணங்களை மட்டும் கொண்டு வரணும். பாசிட்டிவாக யோசிக்கணும், எல்லாரை பற்றியும் பாசிட்டிவாக யோசிக்கிறது, புத்தி வந்து நல்லதை மட்டும்தான் பார்க்கணும். இந்த மாதிரி வந்து நம்மளை நாமளே வந்து ராஜ்யம் பண்ணணும். அதுதான் வந்து கதையில் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த குரங்குலாம் வந்து பாலம் கட்டுச்சு, ராமருக்கே உதவி செஞ்சதுன்னு ஒரு கதை மாதிரி உருவாக்கிட்டாங்க. இந்த மாதிரி எங்கேயாவது வந்து குரங்கு போய் பாலெல்லாம் கட்டுமா? அதுவும் மனித உடம்பு மூஞ்சி மட்டும் குரங்கு மாதிரி இருக்குது அப்படின்னு. அது வந்து இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள். குரங்கு மாதிரி புத்தி இருந்தவங்க வந்து தெய்வீகமாக மாறுறாங்க. தெய்வீக புத்தி, தெய்வீக அந்த நடத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இப்போ நீங்கள் தான் வந்து அந்த மாதிரி உண்மையாகவே மாறுறீங்க. ஆனால் கதையில் அந்த மாதிரி எழுதிட்டாங்க, அது யாராலையும் புரிஞ்சிக்கவே முடியாது. இங்கே நடக்கிற விஷயந்தான் இது எல்லாமே. அதனால் நீங்கள் வந்து நல்லா உங்களுக்கு நீங்களே வந்து புரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து அப்பா வந்து எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு கூடவே இருக்கார். உலகத்தில் வந்து பார்த்தோன்னா அப்பா தனியாக இருப்பாங்க, அப்புறம் குரு வந்து தனியாக இருப்பார், அப்புறம் சத்குரு இருப்பார், எல்லாமே தனித்தனியாக இருப்பாங்க. ஆனால் இங்கே எல்லாருமே ஒரே ஒருத்தராக ஈஸியாக நமக்கு வந்து எல்லாருமே ஒரே பாபா கிட்டேருந்து நமக்கு கிடைக்கிது. அங்கே சன்னியாசிகள், அதாவது 60 வயசானோடனே வானப்பிரஸ்த நிலையில் அடையணும் அப்படின்னு 60 வயசுக்கு அப்புறமேட்டு தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த பிரம்மாவுக்கு கூட வந்து 60 வயசு ஆனதுக்கப்புறமேட்டு தான் பாபாவும் வந்தார். அதோட நினைவாக தான் வந்து அவங்க அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து அதை பற்றிலாம் அவங்களுக்கு தெரியல, வானப்பிரஸ்த நிலைனா என்னன்னே தெரியல. ஆனால் எல்லோரும் முக்திக்கு போகணும், அந்த மாதிரி குருவை வந்து தேடணும் அப்படி இப்படின்னு எல்லாம் குருவை தேடிட்டு இருக்காங்க. இப்போது சின்ன சின்ன பசங்க, அதாவது குழந்த பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு கூட வந்து யாராவது ஆசிரியர் அமைக்கிறாங்க. அவங்களுக்கு உடனடியாக சொல்லி கொடுத்து அவங்கள உடனடியாக பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கணும் அப்படின்ட்டு என்னென்னமோ முயற்சி பண்ணுறாங்க இப்போது.
ஸ்கூலில் வந்து நல்லா படிக்கிறாங்க, இப்போது படித்து நல்லா மார்க் எடுக்கிறாங்க சில பேர். சில பேர் வந்து ஃபெயில் ஆகிடுறாங்க, பாஸ் ஆக மாட்டுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு அவ்வளோ மனசு வந்து அவ்வளோ வருத்தப்படுறாங்க. சில பேர் வந்து தற்கொலையே பண்ணிக்கிறாங்க. அந்த வருத்தத்தில் வந்து நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு இதுக்கு மேலே என்னால் வாழ முடியாதுன்னு தண்ணியிலேயே மூழ்கிடுறாங்க. இந்த மாதிரி நிறையா வந்து பண்ணுறாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே நல்லா யார் வந்து படிக்கிறாங்களோ, மற்றவங்களுக்கும் படிப்பு சொல்லித்தராங்களோ அவங்க ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சரியாகவே படிக்கலை அப்படின்னா ஃபெயில் ஆகிட வேண்டியதுதான். அதுவும் அப்பா சொல்கிறாங்க, இது வந்து அதுவாது எல்லைக்குட்பட்டது தான், திருப்பி கூட எக்ஸாம் எழுதிக்கலாம். ஆனால் இங்கே எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா தண்டனையும் வேறு கிடைக்கும், அது கல்ப கல்பமாக வேறு கிடைக்கும். ஏன்னா ஆத்மாவை வந்து யாரும் சாகலாம் அடிக்க முடியாது, சரீரம்தான் வந்து சாகும். அதாவது சரீரம்தான் வந்து மண்ணோட மண்ணாக கலக்குது. ஏன்னா இந்த உடம்பு வந்து 5 தத்துவங்களால் ஆனதுனால அது திரும்பவும் 5 தத்துவங்களோட கலந்துருது. ஆனால் ஆத்மாவை யாரும் கொல்ல முடியாதே. அதனால் கவனமாக இப்போ வந்து நல்லபடியாக படித்து மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. இது வந்து இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, சத்தியுகத்துக்கு போக போகிறோம், இப்போது திரும்பவும் வந்து தோல்வி அடைய தான் போகிறீங்க. திரும்பியும் எப்படியும் ராவணன்கிட்ட அடி வாங்க தான் ஆகணும், கீழே விழுந்து தான் ஆகணும், தோல்வி. ஏன்னா இது வெற்றி தோல்விக்கான நாடகம் தான் இது. அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சத்தியுகத்தில் இருக்கக்கூடிய தேவதைகளுக்கே தெரியாது. அதனால் எப்படியும் தோல்வி அடைய தான் போகிறீங்க. ஆனால் இப்போ வந்து தோல்வி அடையக்கூடாது. அதற்கு வந்து பாபாவை மறக்கவே கூடாது. மறந்துட்டீங்கனாலே தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்பா சொல்கிறாங்க, அப்பா வந்து உங்களுக்கு கட்டளை கொடுக்குறேன், என்னென்னா அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ணுங்க அப்படின்ற கட்டளை வந்து குழந்தைங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த கட்டளைப்படி நீங்கள் நடங்க. அப்பாவை மறக்கவே கூடாது, எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும், அப்பாவை நினைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் சூத்திரன்லேருந்து மீண்டும் தேவதையாக மாற முடியும். இப்போது இந்த ஞானம், பாபா வந்து ஞான கடலாக இருக்காருன்னா அப்போ குழந்தைங்கள் இந்த ஞானத்தின் மூலியமாக தான் எல்லாரையுமே வளர்க்குறாரு. இப்போ ஞான சூரியன் மூலியமாக உங்களுக்கு இந்த ஞானம் கிடச்சிட்ருக்கு.
அதனால் நீங்கள் வந்து சூரிய வம்சத்தில் வந்து வருவீங்க. சூரிய வம்சத்தில் வந்து மீண்டும் இந்த உலகமே வந்து புத்தம் புதுசாக மாறும். அது எப்படி புத்தம் புதுசாக இந்த உலகம் மாறுதுன்னா, ஆத்மாவில் தான் எல்லா விஷயங்களும் அடங்கியிருக்கு. ஆத்மா வந்து தமோ பிரதானம் ஆனதுனால தான் உடம்பும் தமோ பிரதானமாக நம்மளுக்கு கிடைக்கிது. உடம்பு தமோ பிரதானம், இந்த முழு உலகமும் இப்போ தமோ பிரதானம் ஆயிடுச்சு. அப்போ ஆத்மா வந்து சதோ பிரதானம் ஆயிடுச்சுன்னா உலகமும் சதோ பிரதானம் ஆயிடும். இப்போது அந்த ஆத்மாவை சதோ பிரதானமாக்குறது யார் கையில் இருக்குது? குழந்தைகளாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் வந்து இப்போது சதோ பிரதானம் ஆகணும். இந்த உலக மக்கள் எல்லாருமே வந்து தமோ பிரதானமாக இருக்காங்க. இன்னும் போக போக கீழான நிலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. அப்போது அவங்க எல்லாரையும், இந்த முழு உலகத்தையும், இந்த இயற்கை தத்துவங்கள் எல்லாத்தையும் சதோ பிரதானமாக ஆக்கணும். அதற்கு ஆத்மாவாகிய நம்ம வந்து சதோ பிரதானம் ஆகணும். அப்பாவை நல்லபடியாக நினைக்கணும். அதற்கு கூர்மையான புத்தி வந்து தேவை. அந்த கூர்மையாக அப்பாவை அந்த மாதிரி யார் நினைக்கிறாங்களோ அவங்க நல்லபடியாக படிப்பாங்க. நல்லா படித்து நல்ல ஒரு பதவியை வந்து அடைய முடியும். அப்பாவோட ஞானம் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் ரத்தினம் மாதிரி, ஒவ்வொரு அவ்வளோ கோடி மதிப்புக்கு இந்த படிப்பு வந்து அவ்வளோ கோடி, எவ்வளோ கோடி கொடுத்தாலும் இதை வந்து கற்றுக்க முடியாது. அதனால தான் அப்பா வந்து இலவசமாக குழந்தைங்களுக்காக கொடுக்குறாரு. அந்த மதிப்பை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த ஞான ரத்தினங்களை வந்து நம்ம புத்தின்ற பையில வந்து சேகரித்து வைக்கணும். அப்பா வந்து பிரிய தர்ஷன். அப்பாவோட எல்லாருமே வந்து நம்ம ஆத்மாக்கள் எல்லாருமே பழைய பிரியதர்ஷினிகள் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே பழைய பிரியதர்ஷினிகள். இந்த உலகத்தில் வந்து பார்த்தா ஒருத்தர் பிரியதர்ஷினாக இருப்பாங்க, பிரியதர்ஷினியாக இருப்பாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரே ஒரு பிரியதர்ஷன் தான், ஆனால் மீதி எல்லாருமே பிரியதர்ஷினிகள் தான். ஒருத்தர் வந்து பல பேரை நினைக்கிறது அது முடியாது. ஆனால் பல பேர் ஒருத்தரை வந்து நினைக்கலாம்ல. அப்போ அப்பாவை கேட்குறாங்க, அப்பா நீங்கள் வந்து எங்களை நினைப்பீங்களா அப்படின்னு. அதுக்கு அப்பா சொல்கிறாரு, அரே நான் வந்து தூய்மையான நிலையில் தான் இருக்கேன். தூய்மையற்று நான் வந்து போகிறது கிடையாதே. தூய்மையற்று போனால் தான் நான் வந்து நினைக்கணும்.
நான் எப்பயுமே சதா தூய்மையாக சச்சித் ஆனந்தமாக இருக்கேன். நான் வந்து நினைக்கிறது கிடையாது. என்னை நீங்கள் வந்து நினைவு பண்ண பண்ண உங்களையும் நான் வந்து நினைப்பேன். அப்போது வந்து உங்களுக்கு வந்து அந்த சக்தி கிடைக்கும். ஆத்மாவோட அந்த சக்தி அதிகமாகும். அதன் மூலியமாக உங்களுக்கு ஆயுசு அதிகமாகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஆரோக்கியம் நிறைய கிடைக்கும். அதனால் அப்பா வந்து வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிமிடத்தில் ஒருமுகப்பட்ட ஸ்திதி மூலமாக சக்திசாலியாக அனுபவம் செய்ய வைக்கக்கூடிய ஏகாந்தவாசி ஆகுக. அதாவது ஏகாந்தவாசி அப்படின்னாலே ஏதாவது ஒரு சக்திசாலியான ஸ்திதியில் அப்படியே நிலைச்சு இருக்கிறது, அந்த அனுபவத்தை அப்படியே பண்ணுறது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது பரந்தாமத்தில் இந்த விதை சொரூபமாக இருக்கணும் அப்படின்னு விதை ரூபத்திலேயே இருக்கிறது. இந்த ஒரு நொடி நம்ம காரியங்கள் என்ன வேணால் பண்ணிகிட்ருக்கலாம். நடுவில் நடுவில் வந்து ஒரு நிமிஷம், ரொம்ப நேரம் கூட கிடையாது, ஒரு நிமிஷத்துக்கு அந்த ஸ்திதியிலேயே அப்படியே இருக்கணும். இன்னொரு டைம் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே அந்த ஒரு நொடியில், அந்த நொடியில் வந்து நடக்கணும். நொடியில் வந்து அப்படியே சூட்சும வதனத்தில் நான் வந்து அப்பா கூட இருக்கேன், சூட்சும வதன வாசியாக இருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபரிஸ்தாவாக இருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு நொடியில் வந்து அந்த அனுபவத்தை நீங்கள் வந்து செய்யணும். இப்போது ஒளி, அதாவது லைட் ஹவுஸாக இருக்கேன் நான் வந்து சூட்சம அந்த சரீரத்தில் இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் சக்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒளியாகவும் இருக்கேன், எல்லாருக்கும் சக்தியை பரப்பிக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நொடியில் இந்த பயிற்சியை மட்டும் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து அதனால் நன்மை ஏற்படும். இந்த பயிற்சி வந்து அதற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஸ்லோகனில் என்ன சொல்கிறாங்கன்னா, யாருடைய ஒவ்வொரு சங்கல்பமும் ஒவ்வொரு வார்த்தையும் தூய்மையான அதிர்வலைகளை நிறைந்திருக்குதோ, அவங்களோட ஒவ்வொரு பேச்சிலையும் அவங்களோட ஒவ்வொரு அந்த எண்ணத்தில் கூட அவங்கக்கிட்ட வந்தாலே அந்த அதிர்வு வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த தூய்மையோட அதிர்வு. அவங்க தான் உண்மையாலவே பிரம்மச்சாரி ஆவார்கள் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை மிக உயர்ந்த புத்திசாலிகளாக ஆக்கிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.